வணக்கம் மக்களே, தற்போது தமிழக அரசியலில் மிக மிக முக்கியமான செய்தி வெளியாக இருக்குது. 3 திமுக அமைச்சர்களுக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் நிறைவேற்றி சபாநாயகரிடம் கடிதம் அளித்திருக்கிறது அதிமுக. பொன்முடி, KN Nehru, Senthil Balaji ஆகிய 3 திமுக அமைச்சர்கள் மீது அதிமுக சார்பில் தமிழக சட்டப்பேரவையில் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர சபாநாயகர் அப்பாவுவிடம் கடிதம் அளிக்கப்பட்டுள்ளது. டாஸ்மாக் ஊழல் தொடர்பாக அமைச்சர் செந்தில் பாலாஜி மீதும், பெண்களையும் மதங்களையும் ஆபாசமாக பேசியதற்காக அமைச்சர் பொன்முடி மீதும், நகராட்சி துறையில் நடைபெற்ற ஊழலுக்காக அமைச்சர் KN Nehru மீதும் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர கடிதம் அளித்துள்ளது அதிமுக. தாங்கள் கொண்டு வந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் மீது அவையில் விவாதம் நடத்த சபாநாயகர் அனுமதி மறுத்துவிட்டார் என சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவரும் அதிமுக முன்னாள் அமைச்சருமான RP Udhayakumar குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து சட்டசபை வளாகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய RP Udhayakumar, அவையிலுள்ள அமைச்சர்கள் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர சபாநாயகர் அப்பாவுவிடம் முறையிட்டோம். KN Nehru, Senthil Balaji, Ponmudi ஆகியோர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர அனுமதி மறுக்கப்பட்டது. ஆனால் வெளிநடப்பு செய்துள்ளோம். கோபத்தில் இருக்கும் தமிழக மக்களை மடைமாற்றம் செய்யவே மாநில சுயாட்சி குறித்து முதல்வர் ஸ்டாலின் பேசியிருக்கிறார். இது முழுவதும் ஏமாற்று வேலை. அதிமுகவினரை தொடர்ந்து புறக்கணிப்பதிலேயே சபாநாயகர் நேரத்தை செலவிடுகிறார் என விமர்சித்துள்ளார். மேலும் இது மாதிரியான தமிழகத்தில் நடக்கக்கூடிய உடனடி அரசியல் சார்ந்த செய்திகளை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.